Welcome to Ambis Kitchen. Summer vacation விட்டாச்சு. ஸோ பரபரப்பான லைஃப் ஸ்டைல்லேருந்து ஒரு சின்ன பாஸ். எப்படி ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி பண்ணியிருக்கேன்ட்டு பாருங்கள். ஊர்லேருந்து வரும்பொழுது கொஞ்சம் சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இந்த குழம்பு நான் ஏற்கனவே அம்பிஸ் கிச்சனில் போட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன அதில் வித்தியாசம்னு பார்த்தா மண் சட்டியில் பண்ணிருக்கேன். யூஸ்வலாக அப்பப்போ யூஸ் பண்ணுவேன் இந்த மண் சட்டியை. இது அம்மா வச்சுருந்தது தான். இன்றைக்கி வந்து இப்போ நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கும், பொறுமையாக சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மண் சட்டியில் வந்து அந்த குழம்பை ரெடி பண்ணியிருந்தேன். நல்ல தலபுல தலபுலன்னு குழம்பு கொதிக்குது, ரெடி ஆகிடுச்சு. ஸோ கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்க வேண்டியது தான். ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சுண்டைக்காய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தொட்டு நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச சுண்டைக்காய் தான். ஸோ இப்போ ரைஸ் வடித்த ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. சுண்டைக்காய் குழம்பு, ரசம், பசும்பாலில் உர ஊற்றின தயிர், பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பொரியலில் பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் corn இருந்துச்சு. தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருந்தேன். காரத்துக்கு எதுவும் போடாமல் மிளகு தான் போட்டு பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. டெசர்ட் இல்லாமையா, அது கூடவே கொஞ்சம் மாம்பழம், அதுவும் இமா பசந்த் மாம்பழம். ஸோ இன்னைய லஞ்ச் ரெசிபி இதுதான். எல்லாமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் மண்பானை ஸ்பெஷல். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.